தேவனுக்கு கோடான கோடி சோத்திரத்தை சொல்கிறேன். 3 மாசமாக வந்து என் பையனுக்கு வந்து ஒரே பிசாசு போராட்டம். அவனை வந்து நாங்கள் சங்கிலியில் தான் கட்டி போட்டிருப்போம். அவன் வந்து கடலுக்கு ஓடிடுவான் சாவறதுக்காக, பாந்துக்கு ஓடிடுவான், அங்கே போய் சாவணும் அப்படி சொல்லிட்டு ஃபுல்லாக சாகணும் சாகணும் அந்த மாதிரியே இருந்துகிட்டே இருந்தது. வீட்லேயுமே வந்து தூக்கு போட ஒரு 4 நேரம் தூக்கு போட முயற்சி பண்ணுனான். அதுக்கப்புறம் மருந்து எடுத்து குடிக்கிறது, மாத்திரைகள் எடுத்து போடுறது, இந்த மாதிரி பயங்கர ஒரு ஆக்ரோஷமாட்டு இருந்துகிட்டே இருந்தான். அப்போ வந்து இந்த காரியங்களுக்காக தெய்வ சமூகத்தில் நாங்கள் செபிச்சிட்டே இருந்தோம். சோத்திரம். அப்போ வந்து கர்த்தர் வந்து அப்போ நான் அந்த புறஜாதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பையன் மரணத்துக்கு இதுவாக போராடுறானே, இவனை வீட்டில் வச்சுட்டே உட்காந்துருக்கீங்க, உங்கள் சபையிலெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அவனை மந்திரவாதிட்ட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னு ராஜா ஊருக்கு கொண்டு போய் போடுங்க அங்கே கொண்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கு, முஸ்லீம் பள்ளியை கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா உங்கள் ஊர் பெரிய காடு தானே, பெரிய காடு அந்த நாட்டை கொண்டு போடுங்க, அந்த சாவடியில் கொண்டு போடுங்க, அவனுக்கு விடுதலை ஆயிரும் அப்படி சொன்னாங்க. இல்லை, கர்த்தர் கண்டிப்பாக சுகம் தருவாருன்னு நாங்கள் விசுவாசமாக நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் அவனுடைய செயல்கள் ரொம்ப அதிகமாக ஆக்ரோஷமாக ஆச்சு. மரணத்துக்கு இதுவான பாடுகளில் போயிட்டே இருந்தது. ஒரு நாள்லாம் வந்து அவன் தூக்கு போட்டதுக்கு அந்த ரூமை லாக் பண்ணிட்டான் சாவி வச்சு. ஜன்னல் வழியாக நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலேயே வந்து அதெல்லாம் பெரிய ஒரு ஆகாரின் பள்ளத்தாக்கு தான் எனக்கு. நான் வெளியே என்ன அழுறேன், ஏசப்பா என் பிள்ளை சாகுறதுனால பார்க்க முடியல ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணீரோடு கடந்து முழங்கால் போட்டு நான் ஜெபிச்சேன். என் தங்கச்சி நான் மாட்டு நாங்கள் ஜெபிச்சோம். அப்புறம் வந்து பிரச்சனை ரொம்ப அதிகமானதும் வீட்டுக்காரங்களை வர சொன்னோம். வெளிநாட்டிலேருந்து வீட்டுக்காரங்களும் வந்தாங்க. வந்து நானும் வீட்டுக்காரங்களும் எல்லாரும் கண்ணீரோடு ஜெபிச்சோம். விழிச்சிருந்தவனுக்காக ஜெபிச்சோம். வீட்டுக்காரங்க நானும் கை கோர்த்து ஏசப்பா எங்கள் பிள்ளையை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கதறணும். அப்போ வந்து நான் வந்து புறஜாதி மத்தியில் இந்த அளவுக்கு அவமானப்படுற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிட்டே, இயேசுவால் ஒன்றுமே முடியாதுன்னு சொல்கிறாங்க, சபையினால் ஒன்றுமே முடியாதுன்னு சொல்கிறாங்க, புறஜாதி இப்படிலாம் நிந்திக்கிற அளவுக்கு என் வாழ்க்கை அமைஞ்சிட்டே ஏசப்பான்னு சொல்லி ரொம்ப கண்ணீரோடு சமூகத்தில் அழுதுட்டு இருக்கும்போது ஏசப்பா எனக்கு வெளிப்பாடு தந்தாங்க. அப்போ வந்து இந்த சபையை தான் காமிச்சாங்க. இந்த சபையை காமிச்சு அண்ணா அந்த சைடில் ஆண்கள் இருக்கிற பகுதியை காமிச்சு அதில் வந்து பாய் போட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து என் பையனை படுக்க வச்சுருக்கேன். அப்போ வந்து ஒரு சத்தம் கேட்குது, நீ பையனை கொண்டு அபிஷேகத்தில் வை அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறம் வார்த்தை தந்தாங்க, ஏசப்பா சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்பது போல இருக்கும், புறஜாதின்னு சொல்லுவாங்க, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி கர்த்தர் வார்த்தை தந்தாங்க. அந்த வார்த்தையை பிடிச்சு நான் ஜெபிச்சிட்டே இருந்தேன். கண்ணீரோடு அவன் சமூகத்தில் காத்துட்டு கொண்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து ஜெபமே வாயில வராது, ஃபுல்லாக அழுகை தான். ஃபுல்லாக அவனுக்காக வந்து சைடில் உட்காந்து அழுதுட்டே இருப்பேன், ஏசப்பா என் பிள்ளையை காப்பாற்றுங்க ஏசப்பான்னு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, பிள்ளைக்கு வந்து மைண்டு பிரச்சனை ஆயிட்டு சைக்காலஜி கொண்டு பாருங்கன்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் பிள்ளையோட வாழ்க்கை முடிஞ்சா இதோட, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, உங்களை விட்டால் யாருமே எனக்கு இல்லை, நான் என்ன செய்வேன் ஏசப்பான்னு சொல்லி அவர் சமூகத்தில் கண்ணீரோடு நான் அழுது ஒவ்வொரு நாள் ஜெபிச்சேன். அப்போ ஏசப்பா சொன்னபடி அவர் சமூகத்துக்கு குழந்தையை கொண்டு வந்தேன். அந்த இடத்துல நான் வச்சிருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அந்த அற்புத விடுதலை பெருவிழா நடக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருக்கும் பொழுது ஒரு மின்னல் போல அவன் உடம்புல வந்து விழுந்ததுன்னு சொன்னான். வசனம் சொல்கிறபடி மின்னல்களை அனுப்பி சத்துருக்களை சிதறடிப்பார்னு சொன்னபடி என் பிள்ளை மேலே ஒரு மின்னலை ஏசப்பா அனுப்பி அவன் எப்பவுமே சொல்லுவான், உச்சந்தலையில் எனக்கு வந்து பாரமாக இருக்குமா அப்படி சொல்லுவான், எப்பவுமே சொல்லுவான். அப்போ வந்து அன்னைக்கு அந்த உச்சந்தலையில் உள்ள பாரம் அப்படியே அவனை விட்டு கீழே இறங்கி அவன்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று வெளியே போகிற மாதிரி உணர்ந்தான். அதுலேருந்து என் பிள்ளைக்கு விடுதலை கர்த்தர் கொடுத்துட்டாங்க. எந்த பிரச்சனையுமே அவனுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நினச்சோம் இந்த 2026வது நியூ இயர் ஆராதனைக்கு வர முடியுமாங்கிறது ரொம்ப ஒரு இதாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவன் சுச்சுவேஷன் அப்படி இருந்தது. ஏசப்பா இந்த நியூ இயர் ஆராதனைக்கு போக முடியுமான்னு கூட தெரியாது, அப்படி தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த நியூ இயர் ஆராதனைக்கு வர வச்சு என்னிடத்துல பெரிய சாட்சியாக அற்புத விடுதலை தந்து என்னை சாட்சியாக எழுப்பின தேவாதேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அது மாத்திரம் இல்லை, எனக்காக பிரயாசப்பட்டு நிறைய சகோதரிகளும் விசுவாச பிள்ளைகளை ஜெபிச்சாங்க. ஊழியக்காரங்க, ஊழியக்கார குடும்பங்கள் எல்லாமே எங்களுக்காக ஜெபிச்சாங்க. எங்களுக்காக ஜெபிச்ச எல்லாருக்கும் நன்றி சொல்லி என் சாட்சியை முடிக்கிறேன்.